Welcome to THODAR MEDIA. இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நடிகர் vijay tvk மாநாடு வந்து அடுத்த மாதம் 27ஆம் தேதி நடக்கிற நிலையில் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு, பங்கேற்றிருக்கிறாரு. அதுலேயும் முக்கியமாக சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா வந்து நிறைய பேர் பார்லிமெண்ட்லேயே 18 வயது எலிஜிபிள் ஆகிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் ஓட்டு போடலை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து தளபதி எப்போ வருவார், அவருக்காக வெயிட்டிங், கிட்டத்தட்ட 2026 தான்டா நான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விரல் புரட்சியை காட்டணுங்கிறதுக்காகவே நிறைய பேர் தொண்டர்கள் வந்து நிறைய ரசிகர்கள் வந்து இன்னும் ஓட்டு போடாமல் இருக்கிறாங்க. கடந்த 2026க்காக வெயிட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் மட்டும் வர 27ஆம் தேதி நடக்கிற மாநாட்டுக்கு வந்து பங்கேற்கக்கூடாது, பொதுமக்களும் பங்கேற்கணும், பங்கேற்க வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. பெண்களும் முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கணும், பெண்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்கணும். ஒரு பஸ்ஸில் 55 பேர் வராங்க அப்படின்னா வந்து அந்த மாநாட்டுக்கு அதே 55 பேர் தான் வரணும், அதிகமாக கூட்டத்தை சேர்த்துட்டு வரக்கூடாது. ஒரு மினி வேணும்னா 18 பேர் அப்படின்னா 18 பேர் மட்டும்தான் வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. பூஜை மாநாடு வந்து தொடக்கத்துக்காக ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெறுது. அதுக்காக உங்களை அழைப்புதலுக்காக நான் ஒவ்வொரு ஏரியாவாக வந்துட்டு இருக்கிறேன். இன்னும் திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர்னு நிறைய ஏரியாக்களுக்கு போகணும். ஸோ அழைப்புதல் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறேன். அதுவும் 10 நிமிஷம் தான் வந்திருக்கிறேன். இந்த 10 நிமிஷத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து உடல் ஊனமுற்றோர் ஏழை மக்களுக்கு நான் உதவி செய்யணுங்கிறதுக்காக கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய் செலவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் நடைபெறுது அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறாரு. ஒரு பயன் பெறணும் இந்த கூட்டம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறாரு. இந்த மாநாடு வந்து தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்குற அளவுக்கு வேற லெவலில் கண்டிப்பாக இருக்கணும். ரசிகர்களை தொண்டர்கள் நாம் ஒழுக்கத்துடனும் சரியாகவும் எந்த ஒரு முரண்பாடு இல்லாகவும் நாம் ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு அடுத்த உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக இந்த மாநாடு இருக்கணுங்கிறதையும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்படக்கூடாது. இந்த மாநாடு நடைபெறதுனால தொண்டர்கள் அந்த ஏரியாவில் பொதுமக்களுக்கும் சரி ஒரு வாகன இடையூறு எந்த மாதிரி ஏற்படக்கூடாது, நல்ல பெயர் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட தளபதி அவர்கள் வந்து மக்கள் இயக்கங்கிற பேரில் வந்து 30 வருடங்களாக நிறையா சேவைகளை செஞ்சுட்டு வராரு. ஏதோ நேற்றோ இன்னைக்கோ வந்து நாங்கள் வரல, கடந்த பல வருடங்களாக வந்து மக்களுக்கு பல சேவைகளை செஞ்சு வரோம். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இது நிலைக்கக்கூடியது. நிறைய பேர் சொல்கிறாங்க 5 நாளோ 10 நாளோ இல்லை 6 மாதம் தான் அந்த கட்சி இருக்குது, அதுக்கப்புறம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சும்மா வரலைங்க, 30 வருஷம் உழைப்பு அப்படியெல்லாம் காணாமல் போயிடாது. எந்த அளவுக்கு நம்ம கட்சி இருக்குங்கிறத வந்து வெயிட் பண்ணி தான் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு நிறைய எதிர்கட்சிகள் சவாலை விடுறாங்க. இந்த சவாலெல்லாம் வந்து பொய்த்து போகிற ஒரு விஷயம். நம்மளுடைய தளபதினு ஒரு பேரை சொன்னாவே ஒரு சாதாரண ஒரு ஆள் கூட தன்னுடைய வீட்டு வேலையை விட்டுட்டு கூட ஒரு கூலி வேலையை விட்டுட்டு கூட வராங்க. அதுக்கு காரணம் என்னன்னா வந்து தளபதி வந்தால் மக்களுக்கு நல்லது செய்வார், நிறைய விஷயங்கள் செய்வார். ஏற்கனவே நிறைய கடந்த கால ஆட்சிகளில் நிறையா பறிமுதலும் சரி, நிறையா கொள்ளையடிக்கிறதும் சரி அப்படிங்கிற மாதிரி நிறைய கெடுதல் தான் நடந்திருக்கு. தளபதி வந்தால் நல்லது நடக்குன்னு நம்புகிறாங்க. ஸோ அதனால் வந்து ரசிகர்களாகிய நீங்களும் சரி பொதுமக்களும் சரி நிறைய அளவில் பங்கேற்கணும். tvk மாநாட்டுக்கு நிறைய அளவில் பங்கேற்று நம்ம ஒழுக்கத்தோட நடைபெற்ற மாபெரும் மாநாடுங்கிற பேர் வாங்கணும் அப்படிங்கிறத வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது நிச்சயம் சிறந்த மாநாடாக அமைங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அன்டில் டாடா, பாய்.